தென்காசி மாவட்டம் சுரண்டையில் வெறிநாய் ஒன்று விரட்டி கடித்ததில் பத்து பேர் காயமடைந்தனர். அவர்களுக்கு அங்குள்ள தொடக்க நலவாழ்வு நிலையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. தெருநாய்களின் தொல்லையை முடிவுக்கு கொண்டுவர நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மழைநீர் சேகரிப்பு குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலான பரப்புரை ஊர்தி சேவையை பெரம்பலூரில் மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதே நோக்கத்துடன் அரசு அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலமும் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்ற கல்லூரி மாணவர் பெண்கள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு ஓவியத்தை சூரிய ஒளி மூலமாக வரைந்து அசத்தியுள்ளார். அவரது இந்த விழிப்புணர்வு முயற்சிக்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். திருத்தணி அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள முதியவர் ஒருவருக்கு தூய்மைப் பணியாளர்கள் சிலர் ஊசி போட்டு குளுக்கோஸ் ஏற்றிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருத்தணி அரசு மருத்துவமனையில் போதிய அளவுக்கு மருத்துவர்களோ செவிலியர்களோ இல்லாததே இதுபோன்ற அவலங்களுக்கு காரணமாக கூறப்படுகிறது. திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் இருந்து கந்திலி, சிங்காரப்பேட்டை, ஆலங்காயம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இயக்கப்படும் அரசு நகர பேருந்துகளில் பள்ளி மாணவர்கள் ஆபத்தை உணராமல் படியில் தொங்கியவாறு பயணம் செய்கின்றனர். கூடுதல் பேருந்துகள் இயக்குவதன் மூலம் இதுபோன்ற ஆபத்தான பயணங்களை அதிகாரிகள் தடுத்து நிறுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் முதல் முறையாக நடத்தப்பட்ட பிரீமியர் லீக் இருபது ஓவர் மட்டைப்பந்து போட்டித் தொடரின் இறுதிச் சுற்றில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் மெகலோ டைகர்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகேயுள்ள புதுப்பட்டு கிராமத்தில் குணசேகரன், சம்பத் ஆகியோர் ஆக்கிரமிப்பு இடத்தில் பயிரிட்டுள்ளதாக கூறி நெல், சோளம் மற்றும் பல்வேறு வகை பூச்செடிகளை விவசாயிகள் கண்ணெதிரே மணல் அள்ளும் எந்திரத்தை கொண்டு அதிகாரிகள் அழித்தனர். ஓசூர் அருகே சானமாவு வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய ஒற்றை யானை கோபச்சத்திரம் பகுதி வழியாக கிருஷ்ணகிரி ஓசூர் நெடுஞ்சாலையை கடந்து சென்றது. யானையின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து வரும் வனத்துறையினர் பொதுமக்களை எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் உள்ள நாற்பத்தைந்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. வறட்சி காரணமாக கடந்த ஆறு ஆண்டுகளாக தண்ணீர் திறக்கப்படாத நிலையில் தற்போது மேட்டூர் அணையில் போதிய அளவு நீர் இருப்பு உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆவணி திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி நடைபெறுகிறது.